ரீசெண்டாக அந்த இந்த நேரத்தில் ஆதன் சேனல் நினைக்கிறேன், அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் போய் வீடியோ எடுத்திருக்காரு. அதாவது அவங்க கிட்ட கருத்துக்கள் கேட்டிருக்காரு. அவர் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவரும் கிடையாது, திமுகவை சார்ந்தவரும் கிடையாது, எந்த கட்சியை சார்ந்தது கிடையாது. சாதாரண ஒரு யூடியூப் சேனல். அவங்க அந்த வீட்டில் போய், அதாவது அந்த நாற்பத்தோரு வீட்டுக்கும் போயிட்டு அவங்க கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவங்க நிறைய குடும்பங்கள் அழுது நிறைய பேசுகிறாங்க. அதில் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தில் ஒருத்தர் கூட விஜய் அவர்கள் தப்பு செஞ்சுட்டாரு, அவர் என் பையனை கொன்னுட்டாரு, அவரால் தான் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு ஒருத்தர் கூட சொல்லலைங்க. இதுதாங்க மக்கள் சக்தின்றது. இந்த திமுக இருக்க ஐடி விங்கும் திமுக நிர்வாகிகளும் பரப்புறாங்க தெரியுமா, விஜய் அவர்கள் கொலையாளி, விஜய் அவர்களை கைது பண்ணணும், வெட்டணும், குத்தணும், ஏகப்பட்ட பேர் பேசுறாங்களே. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க யார் சைடு நியாயம்ன்ட்டு. அந்த யூடியூப் சேனல் எடுத்து பார்த்தா ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அவங்க சொந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தராக பார்க்குறாங்க. அவங்க பேசின எல்லாமே அந்த இன்டர்வியூ பண்ணுறவர் கூட கேட்குறாரு, உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா, விஜய் அவர்கள் மேலே கோபம் இருக்கா, ஏதாவது சொல்ல விரும்புறீங்கன்னும் போது எங்களுக்கு கோபம்லாம் இல்லைங்க, இப்போ விஜய் அவர்கள் எந்த சக்தியோட எவ்வளோ பெரிய ஃபோர்ஸோட வந்தாரோ அதை விட பல மடங்கு அதிகமாக நான் வரணும், நானும் அவர் கட்சியில் சேர்ந்து இனிமேல் அவருக்காக உழைக்க போறேன்ற. இது எப்படி இருக்கு பாருங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே எல்லாருமே மேக்சிமம் அங்கே இருக்கிற பாதி குடும்பங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஆல்ரெடி இணைஞ்சிட்டாங்க. அவங்களோட இன்டர்வியூ பார்த்தா அப்படி தான் தெரியுது. எல்லாருமே எங்கள் அண்ணன் ஜெயிக்கணும், இனிமேல் அவரை நாங்கள் கைவிட மாட்டோம்.